அன்பார்ந்த நேயர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்ற அருமை தம்பி வானொலி ஊடகர் எழுத்தாளர் கானா பிரபா அவர்களுக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அபிமான நேயர்களுக்கு எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்ற அதே சமயத்தில் பவள விழா நோக்கி வளர்ந்திருக்கின்ற எங்கள் இலக்கிய சகோதரி கோகிலா மகேந்திரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்ற அதே சமயத்தில் அவருடைய அன்பு கணவர் முன்னாள் அருணோதயா கல்லூரி முன்னாள் அதிபர் மகேந்திரராஜா அவர்களுக்கும் இந்த இனிய தம்பதியினரின் செல்வ புதல்வன் பிரவீனன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கின்றேன். கோகிலா மகேந்திரன் அவர்கள் எம்மை போன்று எழுபதுகளிலே ஈழத்து இலக்கிய வளர்ச்சியில் அறிமுகமானவர். அவரை நான் முதல் முதலில் நான் சந்தித்தது எண்பத்தி மூன்றாம் ஆண்டுதான். அது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம் முடிந்து அவருடைய பாடசாலை, அதாவது தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியில் அவருடைய முரண்பாடுகளின் அறுவடை என்ற சிறுகதை தொகுதி வெளியீட்டு விழாவுக்கு என்னை வந்து பேசுமாறு அழைத்திருந்தார். நண்பர் புலோலியூர் ரத்தினவேலனூடாக அந்த அழைப்பு எனக்கு கிடைத்தது. இந்த முரண்பாடுகள் அறுவடை என்ற தொகுதிக்கு முகப்பு ஓவியம் வரைந்தவர் தற்பொழுது சிட்னியில் இருக்கின்ற எங்களுடைய மற்றுமொரு அருமை நண்பர் கனகசிங்கம். அவர் சுடர் சஞ்சிகை, அதாவது சுதந்திரன் பத்திரிகையின் மற்றொரு வெளியீடாக வெளிவந்த சுடர் சஞ்சிகையுடைய ஆசிரியராக இருந்தவர். அவர் ஒரு ஓவியரும் கூட. அவர்தான் அந்த புத்தகத்துக்கு முகப்போவியம் வரைந்திருந்தார். அதற்கு முன்னர் கோகிலா மகேந்திரன் நான் பேசியதும் இல்லை, சந்தித்ததும் இல்லை. அங்கே சென்ற பொழுது தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியை நோக்கி நான் சென்ற பொழுது அக்கால பகுதியில் இலங்கை உங்களுக்கு தெரியும், போர் மேகங்கள் சூழ்ந்திருந்தது. எனினும் அன்றைய நிகழ்ச்சி மாலை நான்கு மணி அளவில் தொடங்கி ஆறு மணிக்கெல்லாம் முடிந்துவிட்டது. அந்த மண்டப வாசலிலேயே அவர் என்னை அடையாளம் கண்டு அழைத்து சென்றார். அந்த நிகழ்ச்சிக்கு மகாஜன கல்லூரியின் அப்போதைய அதிபராக இருந்த பிரபல எழுத்தாளர் தசம் என்று அழைக்கப்பட்ட தானா சண்முகசுந்தரம் அதிபர் தலைமையில் தான் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சிக்கு மல்லிகை ஜீவா, சித்திரலேகா, மௌனகுரு உட்பட பலர் எழுத்தாளர்கள், வலிகாமம் பிரதேசத்தைச் சேர்ந்த பல எழுத்தாளர்கள் அங்கே கலந்து கொண்டார்கள். அன்றுதான் நான் கோகிலா மகேந்திரன் அவர்களை சந்திக்கிறேன் முதல் முதலாக. இது ஒரு வேடிக்கை என்னவென்றால், அக்கால பகுதியிலே நான் வீரகேசரியிலே உப்பு நோக்காளர் பிரிவிலே பணியாற்றி கொண்டிருந்தேன். இதனை சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. அவர் எனக்கு அந்த பஸ் போக்குவரத்து செலவுக்கு நூறு ரூபாய் பணமும் அனுப்பியிருந்தார். அதனை இன்றும் நான் நன்றியுடன் நினைவு கூறுகின்றேன். கோகிலா மகேந்திரன் எழுதிய அந்த காலப்பகுதியில் அவர் அப்பொழுதே உளவியல் கண்ணோட்டத்துடன் எழுதத் தொடங்கியவர். குறிப்பாக பின்னாளில் அவர் ஒரு விஞ்ஞான ஆசிரியராகவும் பணியாற்றினார். காலப்போக்கில் கல்வி அதிகாரியாகவும் அவர் பணியாற்றி இருக்கின்றதாக நான் அறிகின்றேன். கோகிலா மகேந்திரன் அவர்கள் மருத்துவத்துறையில் படித்து அவர் மருத்துவ பீடத்துக்கு தெரிவாக வேண்டிய ஒருவர். எனினும் அவர் ஒரு தாவர பட்டினி, அதாவது மச்சம் மாமிசம் சாப்பிடாதவர். அவருக்கு அங்கே அந்த பரிசோதனை கூடத்திலே அந்த பரிசோதனைகள் செய்வதற்கு அவர் விருப்பம் தெரிவிக்கவில்லை. அதனால் அவர் ஒரு விஞ்ஞான ஆசிரியராக பின்னாளிலே பணியாற்றினார். பின்னாளில் அவர் நான் எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆஸ்திரேலியா வந்த பின்னர் இலங்கை மாணவர் கல்வி நிதியம் என்ற ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது வலிகாமம் பிரதேசத்திலிருந்து சில மாணவ மாணவிகளை, போரிலே பாதிக்கப்பட்ட சில மாணவ மாணவிகளை அவர் தெரிவு செய்து நமக்கு தந்து அவர் ஊடாக அந்த மாணவ மாணவிகளை நாங்கள் கல்விக்கு உதவி செய்தோம். எங்களுடைய கல்வி நிதியத்தினூடாக பல அன்பர்கள் உதவ முன் வந்தார்கள். பின்னாளில் அவருடைய சில நூல்கள் யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் வெளியிடப்பட்டன. அவர் சிறுகதை, நாடகம், விமர்சனம், நூல் விமர்சனம் முதலான துறைகளில் அவர் ஈடுபட்டவர். அவருடைய சில நாடகங்கள் முக்கியமானவை. அடுத்தது அவர் மேற்கொண்ட நேர்காணல் சந்திப்புகள். வலிகாமம் பிரதேசத்தைச் சேர்ந்த எழுத்தாளர்கள், கலைஞர்கள் எல்லாம் அவர் சந்தித்து நேர்கண்டு பல நேர்காணல் கட்டுரைகளை கூட அவர் எழுதியிருக்கின்றார். கொழும்பிலும் அவருடைய புத்தக வெளியீடுகள் நடைபெற்றிருக்கின்றன. இவ்வாறு எங்களுடைய ஒரு குடும்ப சிநேகிதியாக, குடும்ப நண்பர்களாக கோகிலாமேந்திரனுடைய குடும்பத்தினர் இணைந்து கொண்டார்கள். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி கடற்கோள் அனர்த்தம் வந்த பொழுது எமது கல்வி நிதியம் வடக்கில் வன்னி பிரதேசத்துக்கும் கிழக்கில் பாண்டிருப்பு, அம்பாறை போன்ற பிரதேசங்களுக்கும் உடைகள் முதலான பொருட்களை நாங்கள் சேகரித்து இரண்டு கொள்கலன்களிலே அனுப்பி வைத்தோம். அப்பொழுது அவற்றை சேகரித்து தரம் பிரித்து கொடுக்கின்ற சமயத்திலே அவரும் ஆஸ்திரேலியா மெல்பர்னுக்கு வருகை தந்து எம்முடன் தங்கியிருந்தார். அவரும் அவருடைய கணவரும் அந்த தன்னார்வ பணிகளிலே எம்முடன் இணைந்து ஈடுபட்டார்கள். இவ்வாறு இலக்கியத்துக்கு அப்பால், கலை இலக்கியத்துக்கு அப்பால் அவர் சமூக தொண்டராகவும் அதே சமயத்தில் ஒரு சீர்மிய தொண்டராகவும் பணியாற்றியிருக்கின்றார். இன்றளவும் அவர் அத்தகைய பணிகளிலே தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகிறார். இந்த பவளவிழா காலத்திலே அவரை நாங்கள் மனமாற பாராட்டுகின்றோம். எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.